ரஜினியுடன் சீமான் திடீர் சந்திப்பு. அதாவது பல வருஷம் கழித்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இன்னைக்கு போயஸ் கார்டனில் இருக்கிற அவங்க வீட்டுக்கே நேரடியாக போய் பேசியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக தற்போதைய அரசியல் சூழல் பற்றி டிஸ்கஷன் பண்ணதாக செய்திகள் வருது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சீமான் அவர்களோட பிறந்த நாள் போச்சு. அதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஃபோனில் விஷ் பண்ணாராம். அதை தாண்டி நான் நேரில் வந்து உங்களை பார்க்கணுன்னு விருப்பப்படுறேன்னு ஃபோன்லேயே சொன்னாராம். அந்த செய்தியை கேட்டு சீமான் அவர்கள் திடீர்னு அவங்க வீட்டுக்கு போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சீமான் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு தமிழர் அல்லாதவர் எப்படி தமிழ்நாட்டை ஆள முடியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சார். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலில் ஈடுபட மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அந்த கன்வர்சேஷன் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நட்புறவு பாராட்டும் விதமாக சீமான் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இன்று போய் பார்த்துருக்காரு. இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல் பற்றி, அதாவது தளபதி புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மாநாடு போட்டிருக்காரு, திமுகவோட அரசியல் நிலைப்பாடு, அதிமுகவோட அரசியல் நிலைப்பாடு, இதில் சீமான் எங்கே இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கன்வர்சேஷனை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கூட சீமான் நடத்திட்டு வந்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகி உள்ளது.